ஹாய் ஆல், இது Jeniyin Ulagam. நம்ம சேனலோட நேம் Jeniyin Ulagam. இது வரைக்கும் 5K subscribers தாண்டி நம்ம போயிட்டுருக்கோம். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்ருக்கிற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் நான் ஃபஸ்ட்டு என்னோடய நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த அளவுக்கு 5K வரும்லாம் நான் நினைக்கிறேன். இது வந்து ஒரு அப்படியே ஒரு ஜாலியாக ஒரு ஹாபி மாதிரி அப்படியே ஆரம்பித்த சேனல் தான். சும்மா இருக்கிறோம் அப்படியே போடலாமே அப்படின்னு ஆரம்பித்த சேனல் தான். ஆனால் எனக்கு வந்து இது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இப்போ வந்து போயிட்டுருக்கு. சரி நம்மளும் போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எனக்கு வந்து வீடியோ அப்லோட் பண்ணக்கூட தெரியாது. என் பையன்தான் பண்ணி கொடுப்பான். அதுக்கப்புறம் நான் அவங்ககிட்ட கற்றுக்கிட்டேன். எப்பயுமே வந்து நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதில் நல்லா நம்ம வந்து ஷைன் பண்ணலாம். ஆனால் அந்த வாய்ப்பே நமக்கு கொடுக்கல அப்படிங்கும் போது அது வந்து நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நிறையா விஷயத்தில் வந்து நான் அடிபட்டிருக்கேன். அப்படின்னா நம்ம ஆர்வமாக இருப்போம், ஆனால் நமக்கு வாய்ப்பே கிடைக்காது. அந்த மாதிரிலாம் வந்து நிறையா நான் என்னோடய லைஃப்பில் நான் பார்த்துருக்கேன். ஒரு விஷயத்த செய்யலான்னு ஆர்வமாக இருப்போம், அதை கற்றுக்கிட்டும் இருப்போம், அதில் நாலேஜும் நமக்கு இருக்கும். ஆனால் நமக்கு வந்து வாய்ப்பு மறுக்கப்படும். அந்த இடத்துல நிறையா நிறையா நான் கஷ்டப்பட்டிருக்கிறேன். அப்படின்னா நமக்கு வந்து டிமோட்டிவ் பண்ண மாதிரி ஆயிரும். என்னடா இது இப்படி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் எனக்கு வந்து ஒன்று தோணுச்சு, ஏன் நம்ம வந்து நம்ம ஒரு சேனல் ஆரம்பித்து நமக்கு தோன்றதை நம்ம போடலாம், ஸ்கூல் வீடியோஸ் போடலாம், வீட்டில் நான் என்ன குக் பண்ணுறேங்கிறத போடலாம், என்னோடய லைஃப் ஸ்டைல் என்னங்கிறத போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. யாருக்குமே வந்துங்க ஒரு விஷயத்தில் அடிபட்டமாக தான் அதில் வந்து ஒரு அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நமக்கு தோணும். சும்மா சாதாரணமாக நமக்கு வந்து தோணாது. நானும் நிறைய யூடியூப் சேனல் வந்து பார்த்துருக்கேன். எல்லாரும் சொல்கிறது என்னன்னா, ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்க வந்து கஷ்டப்பட்டிருப்பாங்க, வேதனைப்பட்டிருப்பாங்க, அப்படின்னா அந்த இடத்துல அவமானப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி நிறையா நான் எங்கள் ஸ்கூலில் அனுபவிச்சிருக்கேன். எனக்கு வந்து வீட்டில் வந்து அப்படி கிடையாது. நான் அப்படின்னா நான் வந்து சிங்கிள் சைல்டு. வீட்டில் எப்பயுமே நான் ஒரே பொண்ணுங்கிறதுனால நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் நடக்கும். ஆனால் வந்து ஸ்கூல் அப்படி இல்லை இல்லையா? நிறையா எனக்கு கற்றுக் கொடுத்தது நான் ஒர்க் பண்ணுற ஸ்கூல் தாங்க. அவ்வளோ ஒரு போட்டி பொறாமை பயங்கரமாக இருக்கும். அதிலலாம் வந்து ரொம்ப கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு அந்த மாதிரிலாம் நான் நிறையா அனுபவிச்சிருக்கேன். எந்த ஒரு வாய்ப்புமே நமக்கு தரமாட்டாங்க, நிராகரிப்பாங்க நம்மளை. அந்த மாதிரிலாம் நிறையா போராட்டங்களுக்கு மத்தியில் தான் நிறைய பேர் வந்து நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஸ்கூல்லையே இப்படின்னா மற்ற இடத்துலலாம் எப்படி இருக்கும்? அதனால் எல்லா இடத்துலையும் வந்து கஷ்டங்கள் வந்து இருக்குங்க. அது ஒவ்வொரு வகையான கஷ்டங்களாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நமக்கு நடக்கிறது கூட நம்ம வந்து அதுலேருந்து நிறையா லெசனை கற்றுக்கிட்டு நம்ம அதுலேருந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு அச்சீவ் பண்ண கடவுள் நமக்கு காட்டுற ஒரு வழி அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கலாம். அப்படி தான் நானும் நினச்சிக்கிட்டேன். அப்போ நான் என்ன பண்ணணும், எனக்கு வாய்ப்பே கொடுக்கல, அப்போ அந்த வாய்ப்பை வந்து நானே உருவாக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்த ஒரு சேனல் தான் இந்த Jeniyin Ulagam. அதனால் இதில் என்னோடய ஸ்கூல் வீடியோஸும் வரும். அது கூட நான் ஒருத்தர் சொன்னாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். அதை என்ன சொன்னாங்கன்னா, நாங்களாம் கிளாஸ் நடத்துறது இல்லையா, இவங்க என்ன புதுசாக நடத்துகிறாங்க, இதை வீடியோ எடுத்து போட்டுட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் எங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற டீச்சரே சொன்னாங்க. அதையும் நான் கேள்விப்பட்டேன். இருந்தாலும் அதெல்லாம் நம்ம எடுத்துக்கூடாதுங்க. 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோமா நமக்கு 5K subscribers இப்போ கிடச்சிருப்பாங்களா? கிடச்சிருக்க மாட்டாங்க. அப்போ இந்த ஒரு 5K subscribers கிடைச்சதையே நான் ஒரு ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நினைக்கிறேன். இன்னும் நான் என்ன டெவலப் பண்ணிக்கலாம் இந்த யூடியூப்பில் அப்படின்னு சொல்லி நான் பார்க்கலான்ட்டு இருக்கேன். நிறைய என் பையன் எனக்கு இதில் கற்றுக் கொடுப்பான், வீடியோஸ் போடுறதுக்கு, எடிட் பண்ணுறதுக்கு. அப்படின்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டு எடிட் பண்ணுவாங்க. ஆனால் வந்து எனக்கு வியூஸே போகாது. அப்படின்னா லாங் வீடியோஸ் ஒரு 30 வியூஸ் 40 வியூஸ் போய் நின்றுடும். உடனே நான் என்ன பண்ணிடுவேன், என்னடா அது நின்றுடுச்சு, எதுக்கு நம்ம இவ்வளோ தம்ப்லைன்லாம் க்ரியேட் பண்ணி அதை இதெல்லாம் பண்ணி நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போடுறோம், ஆனால் வந்து வியூஸே போகலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து ஓரளவு வியூஸ் வந்து போகுது. ஆனால் லாங் வீடியோவுக்கு கிடையாது, ஷார்ட்ஸுக்கு தான் வியூஸ் வந்து போகுது. இருந்தாலும் பரவாயில்ல, லாங் வீடியோஸை நான் தொடர்ந்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு முயற்சியில் தான் இந்த லாங் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் ரொம்ப லாங்காக போனால் யாருமே கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க. அதனால் ஒரு 5 மினிட்ஸ், 6 மினிட்ஸ், 7 மினிட்ஸ் இந்த மாதிரி மட்டும் வீடியோஸ் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டுட்ருக்கேன். இதுதான் வந்து என்னுடைய இன்றைய அப்டேட் அப்படின்னு நான் சொல்லுவேன். இன்றைக்கி மண்டே. நேற்று வந்து நான் மட்டன் பிரியாணியும் மட்டன் சுக்காவும் செஞ்சேன்.
அப்பயே தலைக்கறி எடுத்து வச்சுருந்தேன். சரி மண்டே வந்து தலைக்கறி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தலைக்கறியும் மூளை ஃப்ரையும், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லி, மதியானத்துக்கு சாதம், மோர், தலைக்கறி கிரேவி மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். தலைக்கறி வந்து குக்கர்லேயே அப்படியே வச்சு விட்டுட்டு குக்கரை நம்ம சோம்பு போட்டு எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறம் கரம் மசாலா, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள் எல்லாமே, சீரகத்தூள் எல்லாமே போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு தேவையான அளவு போட்டு குக்கர்லேயே மூடி ஒரு 7-8 விசில் விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து தலைக்கறி கிரேவி வந்து ரெடி ஆகிடும். நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டு இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னு சொன்னால். அடுத்து காலையிலக்கு இட்லிக்கு இட்லி ஊற்றி வச்சாச்சு. காலையில் இட்லியும் தலைக்கறி கிரேவியும் சாப்பிட்டுக்கிட்டோம். மதியத்துக்கு சாதம், மோர், மூளை ஃப்ரை இருந்துச்சு. அதோட தலைக்கறி கிரேவி இருந்துச்சு. என்னோடய சின்ன பையனுக்கு இந்த தலைக்கறி பிடிக்காது. அதனால் அதில் இருக்கிற கிரேவியை மட்டும்தான் அவன் சாப்பிடுவான், கறி சாப்பிட மாட்டான். அதனால் அவனுக்கு இதே கிரேவியே செஞ்சு கொடுத்துட்டு ஸ்கூலுக்கு இன்றைக்கி எக்ஸாமுக்கு போயிட்டான். அவ்வளோதான் இன்றைக்கி அப்டேட் வந்து நான் சொல்லியாச்சு. மூளை ஃப்ரை நான் எப்படி செஞ்சேன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா Jeniyin Ulagam நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.